கோட் படத்தோட யங் தளபதியை பத்தி ஒரு சூப்பரான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கோட் படத்தோட ஃபோர்த் சிங்கிளான மட்ட சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பா எல்லாருமே பாட்டை பார்த்திருப்போம். சோ அந்த பாட்டை நல்லா கவனிச்சு பார்க்கும்போது பழைய படங்கள்ல இருக்க தளபதியோட யூனிக்கான மேனரிசத்தை யங் தளபதி பண்ணியிருப்பாரு. முக்கியமா கில்லி, போக்கிரி, துப்பாக்கி, தெறி, மாஸ்டர் இந்த அஞ்சு படங்களோட மேனரிசத்தை அந்த பாட்டுல காட்டியிருப்பாங்க. இதை வெறும் பாட்டுல மட்டும் வைக்காம வெங்கட் பிரபு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோட் படம் ஃபுல்லாவே யங் தளபதி இந்த மேனரிசம் பண்ற மாதிரி வச்சிருக்காராம். யங் தளபதியோட லுக் பிடிக்கல அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்தது. ஆனா கோட் படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த யங் தளபதி தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு அவரோட கேரக்டர் படத்துல நின்னு பேசும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முழுசா இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கு. டிக்கெட் புக்கிங்கும் இப்ப ஓபன் ஆகி எல்லா இடத்துலயுமே ஃபுல் ஆயிடுச்சு. சோ ரசிகர்களோட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல கோட் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் அடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படிங்கிற அளவுக்கு இந்த படம் உருவாயிருக்கு அப்படின்ட்டு அப்டேட்ஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.